ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு எதிரொலி, ஜக்தீப் RN Ravi சந்திப்பு. தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களுக்கு கவர்னர் ஒப்புதல் வழங்காமல் நிலுவையில் வைத்திருந்ததை எதிர்த்து தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் நீதிபதிகள் JP Pardiwala மற்றும் R Mahadevan அமர்வு கடந்த 8ஆம் தேதி தீர்ப்பளித்தது. மீண்டும் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை கவர்னர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என கூறிய நீதிபதிகள் ஜனாதிபதிக்கு மசோதாக்கள் அனுப்பியதை ரத்து செய்தும் சட்டப்பிரிவு 142 கீழ் சுப்ரீம் கோர்ட் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தியும் 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்தனர். மேலும் கவர்னரால் அனுப்பி வைக்கப்படும் மசோதாக்கள் மீது 3 மாதங்களுக்குள் ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்க வேண்டும். காலதாமதம் ஏற்படும் பட்சத்தில் அதற்கான காரணத்தை சம்பந்தப்பட்ட மாநில அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் ஜனாதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிடுகிறது, நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என கருத்து தெரிவித்திருந்தார். இந்த கருத்து விமர்சனங்களை எழுப்பிய நிலையில் துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கரை டெல்லியில் கவர்னர் RN Ravi சந்தித்து பேசியுள்ளார். தன்கர் சந்திப்பை தொடர்ந்து மத்திய சட்டத்துறை அதிகாரிகளுடன் கவர்னர் ரவி சந்தித்து ஆலோசனைகளை மேற்கொள்வார் என்று தெரிகிறது.
அன்பரசு சும்மா விடமாட்டாரு, என்னை தொலைச்சு எடுத்துருவாரு. காஞ்சிபுரத்தில் கலைஞர் கைவினை திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். மேலும் 5 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார்.
துறை நிகழ்ச்சிக்கு வந்துட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றாம போனா நீங்க விட மாட்டீங்க. அது அன்பரசன் சும்மாவே விட மாட்டார், தொலைச்சி எடுத்துருவாரு. அந்த வகையில தொழில்களை ஊக்குவிக்கவும் தொழில் முனைவோர்களுக்கு உதவுற வகையில இந்த விழாவின் மூலமாக 5 அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, அறிவுசார் சொத்துரிமையான புவிசார் குறியீடு பெறுவதற்காக வழங்கப்பட்டு வரக்கூடிய மானியம் 25,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, அம்பத்தூர் தொழிற்பேட்டையில செயல்படும் வாகன மற்றும் பொறியியல் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அளவியல் மற்றும் உலோகவியல் ஆய்வகங்கள் 5 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, தொழில் நிறுவனங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்து பழதண்டலத்தில் சாலை கட்டமைப்பு மற்றும் மழைநீர் வடிகால் அமைக்க 5 கோடி ரூபாய் செலவில் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும்.
நாலாவது அறிவிப்பு, காக்களூர் உற்பத்தியாளர்கள் தொழிற்பேட்டையில தொழில்நுட்ப திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி மையம் மற்றும் இயந்திர தளவாடங்கள் கூடிய பொது வசதி மையம் 3 கோடியே 90 லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, குறு மற்றும் சிறுதொழில் நிறுவனங்கள் உள்நாட்டில் வர்த்தக கண்காட்சிகள் மற்றும் நிகழ்வுகளில் பங்கேற்க வழங்கப்படக்கூடிய காட்சிக்கூட கட்டணத்துக்கான நிதி உதவி 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். அரசு சார்பில் நாங்கள் வழங்குறது இந்த சிறு உதவி மட்டும்தான். அது மூலமா உரம் பெற்று உயர்ந்து வளர்ந்து நீங்களும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்க வேண்டிய கடமை உங்க கையில இருக்கு.
அதிகாலையில் சரிந்த கட்டிடம், தூக்கத்தில் அலறி துடித்த மக்கள். டெல்லியின் முஸ்தாபாபாத் பகுதியில் 4 தளங்களை கொண்ட அடுக்குமாடி கட்டடம் இன்று அதிகாலை 3 மணி அளவில் திடீரென இடிந்து விழுந்தது. மக்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்ததால் கட்டட இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். கட்டடம் இடிந்து விழுந்த சத்தம் கேட்டு அங்குள்ளோர் அச்சமடைந்து ஓடினர். இதுகுறித்து தகவல் அறிந்த தேசிய பேரிடர் மீட்புப் படை, உள்ளூர் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து மீட்புப் பணிகளை துவங்கினர். இடிபாடுகளில் சிக்கி 4 பேர் இறந்தனர். 14 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டனர். மேலும் 8 முதல் 10 பேர் வரை இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். மோப்ப நாய்கள் உதவியுடன் சிக்கியவர்களை கண்டுபிடிக்கும் பணிகள் வேகம் எடுத்துள்ளன. கட்டடம் எதனால் இடிந்து விழுந்தது உள்ளிட்ட எந்த விவரங்களும் இதுவரை தெரியவில்லை. விசாரணை தொடங்கியுள்ளதாகவும் விரைவில் அது பற்றிய விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்றும் வடகிழக்கு மாவட்ட கூடுதல் டிசிபி சந்தீப் லம்பா சொன்னார். முதலாண்டில் மோடி 3.0 ஆட்சி, மத்திய அமைச்சரவையில் நடக்கப் போகும் மாற்றம். கடந்த ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை மீண்டும் தக்க வைத்தது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்றார். மத்திய அமைச்சரவையும் பதவியேற்றது. லோக்சபா தேர்தலை ஒட்டி பாரதிய ஜனதா தேசிய தலைவர் நட்டாவுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. இப்போது அவர் மத்திய சுகாதார அமைச்சராக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி விதிகளின்படி ஒரு நபர் ஒரு பதவி கொள்கை கடைபிடிப்பதால் புதிய தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் பணி தீவிரமாக நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாகவே மாநிலங்கள் அளவில் கட்சி தலைவர்கள் மாற்றம் நடந்து வருகிறது. சமீபத்தில் தமிழகத்திலும் பாரதிய ஜனதா தலைவராக இருந்த அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இப்போது பாரதிய ஜனதா தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது.
இம்மாத இறுதிக்குள் புதிய தலைவர் நியமிக்கப்படுவார் எனவும் கூறப்படுகிறது. இந்த போட்டியில் மத்திய அமைச்சர்கள் மனோகர்லால் கட்டார், தர்மேந்திர பிரதான், பூபேந்தர் யாதவ் முன்னணியில் இருக்கின்றனர். RSS அமைப்பிடம் விரைவில் கருத்து கேட்ட பின் பாரதிய ஜனதா மேலிடம் தேசிய தலைவரை தேர்வு செய்வது குறித்த அறிவிப்பை வெளியிட உள்ளது. வழக்கமாக அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆதரவுடன் பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஒருமனதாக தேர்வு செய்யப்படுவார். இந்த முறை மத்திய அமைச்சர்களிடையே கடும் போட்டி நிலவுவதால் அவர்களில் ஒருவர் தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என கூறப்படுகிறது. அப்படி நடந்தால் அது அமைச்சரவை மாற்றத்துக்கும் வழிவகுக்கும். ஒரு நபர் ஒரு பதவி கொள்கையின் கீழ் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய நேரிடும். பின்னர் அமைச்சரவை விரிவாக்கமும் நடக்கும். கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்த மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா, அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ், ஏக்நாத் ஷிண்டேயின் சிவசேனா அடங்கிய மகாயுதி கூட்டணி அபார வெற்றி பெற்றது. இப்போது துணை முதல்வர்களாக உள்ள அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே இருவரும் மத்திய அமைச்சரவையில் அதிக இடங்களை கேட்டு வருகின்றனர். இன்னொரு பக்கம் இந்த ஆண்டு இறுதியில் பீகாரில் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. இதை கருத்தில் கொண்டு கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ராஷ்டிரிய லோக் சம்தா கட்சியின் உபேந்திர குஷ்வாகா மத்திய அமைச்சரவையில் சேர்க்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதமர் மோடி வரும் 21, 22 சவுதி அரேபியா செல்கிறார். இந்த பயணம் முடித்து அவர் நாடு திரும்பியதும் பாரதிய ஜனதா புதிய தேசிய தலைவர் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி 3.0 அரசின் ஓராண்டு நிறைவை ஒட்டி மத்திய அமைச்சரவை மாற்றம் நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
சென்னையின் முதல் புறநகர் ஏசி ரயில் அனுபவத்தை பகிர்ந்த பயணிகள். சென்னையை அதன் புறநகர் பகுதிகளுடன் இணைப்பதில் மின்சார ரயில் போக்குவரத்து மிகப்பெரிய பங்காற்றி வருகிறது. அதிலும் சென்னை கடற்கரை ஸ்டேஷனிலிருந்து தாம்பரம் செங்கல்பட்டு வரை மிகவும் முக்கிய வழித்தடமாக இருக்கிறது. பள்ளி கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் என தினமும் லட்சக்கணக்கான மக்கள் பயணிக்கும் இந்த வழித்தடத்தில் நூற்றுக்கணக்கான மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இவையெல்லாம் ஏசி வசதி இல்லாத ரயில்கள்தான். ஏசி வசதி கொண்ட ரயில்களை இயக்க வேண்டும் என பயணிகள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். பயணிகளின் கோரிக்கையை ஏற்று தெற்கு ரயில்வேயில் சென்னை கோட்டத்துக்கு ஏசி வசதியுடன் கூடிய மின்சார ரயில் தயாராகி வந்தது. கடந்த மாதம் சோதனை ஓட்டம் நடந்த நிலையில் இன்று முதல் அதன் சேவையை தொடங்கியது. சென்னையில் முதல் முறையாக இயக்கப்பட்ட புறநகர் ஏசி மின்சார ரயிலில் மக்கள் மகிழ்ச்சியுடன் பயணித்தனர்.
வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து ஸோ நான் வந்து தாம்பரத்துக்கு நான் வந்து இந்த வந்து ஏசி ட்ரெயினில் வந்தேன். ஸோ ட்ராவல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு, நல்லா ஏசி நல்லா கூலிங்காக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைக் வந்து ஐடி பீப்புள், அப்புறம் வந்து ஆஃபீஸ் கோயர்ஸ், அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிக்கெட் ஃபேர் வந்து நான் சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து தாம்பரம் வந்தேன், 40 ருபீஸ் எனக்கு சார்ஜ்.
ஆ.
இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி லோக்கல் சென்னையில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதோட இனாகரல் ரன்ல ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் வந்து சொல்கிறேன். So actually we are rail fans, rail ரசிகர்கள். நாங்கள் ஒரு குரூப்பாக தான் வந்துட்டு ட்ராவல் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபேர் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். சென்னை டு செங்கல்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் இது பண்ணுறாங்க. சாரி, 105, 85 ருபீஸ் வந்துட்டு சென்னை பீச் டு தாம்பரம் வந்துட்டு. Experience was good. AC வந்து நல்லாவே நல்லா இருந்துச்சு. ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் குட். எல்லாமே ஸ்மூத்தாக போச்சு. அண்ட் ஃபேர் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. பட் அண்ட் இப்போ வந்துட்டு லிமிட்டடான சர்வீஸ் தான் ரன் பண்ணுறாங்க. Because of வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் தான் இப்போதைக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க சதர்ன் ரயில்வேஸ் வந்து. ஸோ மோர் அண்ட் மோர் நம்மளுக்கு ரேக் வரும்போது நம்மளுக்கு வந்து இன்னும் நிறைய சர்வீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
12 ஏசி பெட்டிகள் கொண்ட இந்த ரயிலில் ஒரே நேரத்தில் 5700 பேர் பயணம் செய்ய முடியும். இந்த ரயிலில் தானியங்கி கதவுகள், சிசிடிவி, பயணிகள் தகவல் அமைப்பு உள்ளிட்ட வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை தவிர வாரத்தில் 6 நாட்கள் தினமும் 3 வேளை புறநகர் ஏசி ரயில் இயக்கப்படுகிறது. சென்னை கடற்கரையிலிருந்து குறைந்தபட்ச கட்டணம் 35 ரூபாயாகவும் அதிகபட்ச கட்டணம் 105 ரூபாயாகவும் உள்ளது. இன்று முதல் நாள் சேவை என்பதால் போதிய தகவலின்றி குறைவான பயணிகளை பயணித்தனர்.
காங்கோவில் படகில் தீ, பலி எண்ணிக்கை 148, 100 பேர் மாயம். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் உள்ள ஆறுகளில் படகு போக்குவரத்து முக்கிய அம்சம். போதிய சாலை வசதி இல்லாமையால் அங்கு வசிக்கும் மக்கள் படகு போக்குவரத்தை அதிகம் விரும்புகின்றனர். வடமேற்கு காங்கோவில் உள்ள மடான் குமு துறைமுகத்திலிருந்து போலோம்பா பகுதிக்கு ஒரு மோட்டார் படகில் 500க்கும் அதிகமானோர் பயணம் செய்தனர். பண்டாக்கா என்ற பகுதியில் படகு சென்று கொண்டிருந்த போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. எரிபொருள் இருந்த பகுதிக்கும் தீ பரவியதாக கூறப்படுகிறது. படகில் பயணம் செய்தவர்கள் உயிரை காப்பாற்ற ஆற்றில் குதித்துள்ளனர். ஒரு கட்டத்தில் படகு ஆற்றில் கவிழ்ந்து பலர் தத்தளித்தனர். விபத்திலிருந்து தப்பிய 100 பேர் உள்ளூர் டவுன் ஹாலில் உள்ள ஒரு முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். இறந்தவர்களின் எண்ணிக்கை 148ஆக உயர்ந்துள்ளது. 100 பேர் மாயமாகியுள்ளனர். அவர்களை தேடும் பணி நடந்து வருகிறது. மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என மீட்புப் படை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் புதன்கிழமை நடந்துள்ளது. தகவல் தொடர்பு வசதியின்மை போன்ற காரணங்களால் விபத்து குறித்த தகவல் இப்போது வெளியாகியுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடக்கிறது.